உத்தரப்பிரதேசம் மீரட். மனைவி முஸ்கான் ரஸ்தோகி தனது காதலன் ஷாஹில் சுக்லா, இவர் வந்து பிராமின்ங்க, தனது கணவர் சௌரவ் ராஜ்புத்தை கத்தியால் குத்தினார். பின்னர் இருவரும் அவரது உடலை 15 துண்டுகளாக வெட்டி எச்சங்களை ஒரு ட்ரம்மில் வைத்து சிமெண்டால் சீல் வைத்தனர். குற்றத்தை செய்த பிறகு அவர் சாஹிலுடன் ஒரு மலைப்பகுதிக்கு விடுமுறைக்கு சென்றதாக கூறப்படுகிறது. டெக்கான் ஹெரால்டு அறிக்கை. அதாவது படத்தில் பார்க்கக்கூடியவர் தான் கணவர். அவர் வந்து இங்கிலாந்தில் வேலையில் இருக்கிறாப்புல, நல்ல கௌரவமான வேலையில். ஆனாலும் பாருங்கள், இந்த பெண்ணோட பிறந்த நாளுக்காக தான் அவர் அங்கேருந்து வெக்கேஷனில் வந்திருக்கிறாப்புல. உடனே என்ன பண்ணியிருக்குது இந்த பொண்ணு, காதலனோட சேர்ந்து தீர்த்து கட்டிடுச்சு. தீர்த்து கட்டிட்டு ஒரு ட்ரம்மில் வச்சு சிமெண்டால் வச்சு பூசி இருக்குது. இந்த கோடி நியூஸ் சேனல்கள், பிரச்சார செய்தி நிறுவனங்கள் மற்றும் கோடி அறிவிப்பாளர்கள் இதை பற்றின செய்திகளை எங்கேயுமே நீங்கள் பார்க்கல. காரணம் ஒன்று, பாஜக அல்லாத ஆட்சியில் நடக்கவில்லை. ஏன்னா ஏற்கனவே இந்த பாஜக ஆட்சி நடக்குது, அதனால கண்டுக்காமல் விட்டுருக்குறாங்க. குற்றம் சாட்டப்பட்டவரின் பெயர் அஃப்தாப் அல்லது அப்துல். அப்படி இருந்துருச்சுனாக்க இதை உடனே வந்து மீடியாக்கள் கொண்டு வந்திருக்கோம் செய்திகளை. முஸ்லீம் இல்லாததுனால இதை வந்து அப்படியே கண்டுக்காமல் விட்டுருக்குறாங்க. இதில் ஒரு சங்கி வந்து என்ன பண்ணுறாப்புலனாக்க, அந்த சுஹைல் முஸ்கான் இப்படின்னு பேர் வருதா, உடனே இது முஸ்லீம், இது முஸ்லீம்க்கு பேர் மாதிரிலாம் இருக்குது, இது முஸ்லீம்கள் அது அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு பேச்சை மாற்றுறான். உடனே அந்த சேனல்லையே போயிட்டு அவன் வந்து இது யார், எந்த ஜாதி, அது முதற்கொண்டு அப்படியே கொண்டு வந்துட்டாங்க. அந்த பொண்ணு வந்து ராஜ்புத்து, இவன் வந்து அந்த காதலன் சேர்ந்து கொலை பண்ணாங்களே, அந்த காதலன் வந்து பிராமின் ஃபேமிலின்னு சொல்லிட்டு அவன் யார் என்னங்கிறத விவரங்கள் ஃபுல்லாக டீட்டெயிலாக வந்துருச்சு. இந்த பெண்களுக்கு என்ன அறிவு எங்கே போச்சுன்னே தெரியல. புருஷன் நல்லா அழகாக இருக்கிறான், நல்ல வேலையில், இங்கிலாந்தில் நல்ல வேலையில் இருக்கிறான். இவன் மேலே உள்ள பிரியத்தினால இவரோட பிறந்த நாளுக்காக அங்கேருந்து வெக்கேஷன் தான் வரான். அப்படிப்பட்ட ஒரு புருஷனோட வாழ விருப்பம் இல்லாமல் இந்த பாருங்க, இதுதான் வந்து அந்த ட்ரம்மு. இந்த ட்ரம்மு உள்ளே வச்சு அவனை அப்படியே சீல் பண்ணி உள்ளே வச்சு சிமெண்ட்டை வச்சு பூசிட்டாங்க. ஏன்னா ஸ்மெல்லு வராமல் இருக்கிறதுக்காக. போலீஸு நினச்சாக்க எப்படிப்பட்ட குற்றவாளியும் கண்டுபிடிச்சிடலாங்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு உதாரணம்.
பிடிச்சி அங்கேருந்து வெக்கேஷன்லேருந்து வந்திருக்கிறான் புருஷன். வந்தவன் ஆள் எங்கே போனான்? போன்ட்டு தான் வந்திருக்கிறான் நேராக டைரெக்டாக. அதுக்கு பிறகு அந்த பொண்ணை பிடிச்சி துண்டு துரு கேள்வி கேட்க ஆரம்பிச்சோன்னையும் அந்த பொண்ணு பயத்தில் உளறிட்டா. இது மாதிரி நானும் கணவனும் இந்த காதலனும் கள்ள காதலனும் சேர்ந்து தான் அவனை வந்து துண்டு துண்டாக வெட்டி அவனை வந்து ஒரு இதில் பிளாஸ்டிக் பேக்கில் வச்சு அதுக்கு பிறகு ஒரு ட்ரம்மு வாங்கிட்டு வந்து ட்ரம்முக்குள்ளே இதை வச்சு மேலே வந்து சிமெண்ட்டால் வச்சு பூசியிருக்கிறாங்க பாருங்கள். எவ்வளோ பெரிய ஐடியா, எவ்வளோ பெரிய பிளானிங்கு. இது வந்து எப்படி இதை வந்து புரிஞ்சுக்கிறது? மக்கள் மனசில் வந்து இறைவனுடைய அந்த நம்பிக்கை அற்று போகிறது காரணம். இன்னொன்று, உலக மயத்தில் சினிமாக்கள், அந்த காதலன் சினிமாக்களில் வரக்கூடிய அந்த காட்சிகள், இதெல்லாம் பார்த்து தான் இந்த பெண்கள் கெட்டு போகிறாங்க. ஏன்னா கெட்டு போயிட்டு இது மாதிரியான பிளானிங், ப்ரீ மர்டர் பிளானிங்லாம் சினிமாவிலே காமிக்கிறான்ல, எப்படி எப்படி பண்ணணும், எப்படி எப்படி செய்யணும்னு சொல்லிட்டு அதை பார்த்து கற்றுக்கிறாங்க. இதில் பெரிய ஜோக் என்னன்னாக்க, இதே ஒரு முஸ்லீம் பேராக இருந்துருச்சுனாக்க தமிழ்நாட்டு ஊடகங்கள் வரைக்கும் இந்த செய்தி வந்திருக்கும். வந்து பிரபலப்படுத்தி முஸ்லீம்கள் பாருங்கள், முஸ்லீம்களுடைய ஆக்டிவிட்டி பாருங்கள் எப்படி இருக்குண்டு அப்படின்னு சொல்லிட்டு கதறி இருப்பாங்க. ஆனால் இது ஃபுல்லாக இந்துக்கள் சம்மந்தப்பட்டதுனால, அதுவும் மேல் ஜாதியினர் சம்மந்தப்பட்டதுனால, இதில் ராஜபுத்தம் மேல் ஜாதி தான், பிராமினும் மேல் ஜாதி தான். இவர்களுக்குள்ளே நடந்த இந்த கொலை, கள்ளக்காதல் அத்தனையும் அப்படியே மூடி மறைக்க பார்க்குது மீடியாக்கள். ஆனாலும் இணையதளம் இருக்கிறதுனால இந்த செய்திகள்லாம் ஓரளவு வெளியில் வருது. இல்லைனாக்க இந்த செய்திகளும் அப்படியே 10ஓட 11 அப்படியே உள்ளே போயிருக்கும். இப்போ இவ்வளோ பெரிய மர்டர் நடந்திருக்குது. ஹிந்தி சேனல்லேருந்து நம்ம தமிழக சேனல் வரைக்கும் எங்கேயுமே இந்த செய்தி வரல. இதுதான் யதார்த்தம். இதை தான் நம்ம தெரிஞ்சுக்கணும்.